இது நோட் இந்த சந்த மாடல் மிஷினரி த்ரீ எச் பி கொட்டி நீங்க ஏன் டெண்டை நீங்க ஒன் டன் வந்து ஆரம்ப்சே நீங்க மே கட் நோட் இந்த எஸ்ட் மிஷின்ஸ் நீங்க நூறு மிஷினெடி மடி ஸ்பெஷல் ஆஃபர் ரூபாய் மிஷின் டீலர்ஸ் ரெடி ப்ளீர்த்தி நோட்ரி எஸ் மிஷின் மிஷின்ஸ் இது இல்லே மானுரிங் யூனிட்டு எல்லா ரேட்ல இருந்து ஒன் கட்டி ஐநூறு கிலோ நீங்க கட் இது நீங்க குறி தனியா எஸ் நீவே நோட் ಹಾಯ್ ಮೇಡಮ್ ನಮಸ್ತೆ ನಮಸ್ಕಾರ ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಿ ನೀವ್ ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ ಸೂಪರ್ ಆಗಿದ್ದೀನಿ ಬಂದಿದ್ದೀನಿ ಹೌದು ರಾಸಿಗಳ್ಬಿಟ್ಟಿದ್ರ ಯಾವ ತರ ಮೇಡಮ್ ತಿಳ್ಸಿ ಅಲ್ಲ ಸರ್ ಇದು ಬಂದು ನಮ್ ಎಂ ಕೆ ಕುಮಾರವೇ ಇಂಡಸ್ಟ್ರೀಸ್ ನಾವ್ ಈಗ ಮಿಷನ್ಸ್ ನೋಡಿದ್ರಿ ನಮ್ದು ಬಂದಿದ ಓನ್ ಮ್ಯಾನುಫ್ಯಾಕ್ಚರಿಂಗ್ ಇದು ಇದು ನೋಡ್ರಿಂದ್ರೆ ಈಗ ನಾವು ಡಿಸ್ಪ್ಯಾಚರ್ ರೆಡಿ ಮಾಡಿ ಮಾಡಿರೋದು ಇಲ್ಲಿ ನೋಡ್ರಿಂದ ಎಷ್ಟು ಮಿಷನ್ಸ್ ನಿಮ್ ಹತ್ರ ಇರ್ತದೆ ಅಂದ್ರೆ மதுலேன் நீர் மிஷின் மேலே ரெடி மாதிரி மடி ரெடி ஸ்டாக்கு இது மட்டும் இல்லாத குடோன் இத்தோன் நோட் கர்நாடக டீலர்ஸ் நம்ம ஆர்டர்ஸ் கொட்டி இருத்த அவடி டூ டெஸ்பச்சி நம்மஹத்த மிஷின் ரெடி மாதிரி பாக் மாதிரி மடி சேம் டைம் ஆக நோட் நமக்கு மானுஃபாச்சரிங் யூனிட்டு அது நோட் நமது மிஷின்ஸ் எல்லாே அல்லே நம்ம மிஷின் மானுஃபாச்சரிங் நம்ம அல்ல நோட் சார்

ಈಗ ಇದೇ ಬಂದ ರೈತರು ಬಂದು ರೈತರಿಯಾಗ ಇಂಡಿವಿಜುವಲ್ ಅವ್ರ ಪರ್ಚೇಸ್ ಮಾಡ್ತಾರ ಅಂದ್ರೆ ಅವ್ರಿಗೆ ಬಂದು ನಾವ್ ಇನ್ಸ್ಟಾಲ್ ಮಾಡಿಯೇ ಕಲಿಸ್ತಿರಿ ಇದರ್ ಡೀಲರ್ ಹಂಗೇನಲ್ಲ ನಾವ್ ಇನ್ಸ್ಟಾಲ್ ಮಾಡಿಲ್ಲ ಅವರೇ ಇನ್ಸ್ಟಾಲೇಷನ್ ಮಾಡಾರು ಸರ್ கலிர் மிஷின் இல்ல டீலர் இப்போ மிஷின் தங்கினாயி சிப்பிஷின்ஸ் மிஷின்ஸ் இது இல்லே நம்ம மானுஃபாச்சரிங் யூனிட்டு கட்டர்ஸ் எல்லா மிஷினரிஸ் நம் இல்லே வந்து சார் மச்சரிங் மானுஃபாச்சரிங் ரேட் ஏன் இருக்கோ ஆட்டி சார் ಇವಾಗ ನೋಡ್ರಿ ಅಂದ್ರೆ ಈಗ ನಾವು ಮಿಷನರಿ ನೋಡ್ರಿ ಅದೇ ಮತ್ತೆ ಡಿಸ್ಪ್ಯಾಚ್ ಯೂನಿಟ್ಲಿ ಏನೇನು ಮಿಷನ್ಸ್ ನಾವ್ ಈಗ ಡಿಸ್ಪ್ಯಾಚ್ ರೆಡಿ ಮಾಡಿ ಮಾಡಿರ್ತಾರೆ ತೋರ್ಸಿದ್ದೆ ಅಪ್ರ ನಾವು ಮ್ಯಾನುಫ್ಯಾಕ್ಚರಿಂಗ್ ಯೂನಿಟ್ ನೋಡ್ರಿ ಇವಾಗ ಮಿಷನ್ಸ್ ಏನ್ ಸ್ಪೆಸಿಫಿಕೇಶನ್ಸ್ ಇರ್ತದೆ ಹೆಂಗ ಅದ್ರ ರನ್ ಆತದ ಅಂತ ಹೇಳಿ ನಾವು ನೋಡಬಹುದು ಮಿಷನ್ ಯಾವ ತರ ರೈತರಿಗೆ ಯೂಸ್ ಮಾಡ್ಕೋಬೋದಾ ಸರ್ ಇದು ನೋಡ್ರಿ ಮಣಗಲ್ಲಿ ಮೇಕೆಗಳು

நீக்க ஆசே நீண்ட நீங்க ட் கட்

你开始才能用的，你那真的才开始用的，你才能用的。 எ பீஸ்ங்க கட் இது குறிச்சி எஸ் நீவே நோட் கர்நாடக சார் இங்க நோட் இந்த நான் மானுஃபாச்சரிங் யூனிட்ல மானுஃபாகங் கொடுத்தீங்க சோ டீலர்ஷிப்லங்குச்சரிங் ரேட்ல ரெய்ரே வந்து கடுமையா பிரைஸ்ல நம்ம கொடக்காக ரெத்தின் பர்ச்சேஸ் ஸ்கிரீன் நம்பர்ஸ் இத்தம்பர் கால் மாறி நான் கொடுத்தீங்க சார் எல்லாேரு மேடம் தேங்க்யூ சார்